வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு நாம பேச போற கதை கொஞ்சம் கனமானது. ஆனா எல்லாருக்கும் தெரிய வேண்டிய, மனச உலுக்கக்கூடிய ஒரு நிஜ சம்பவம். இது சினிமா இல்லைங்க, ஒரு நம்பிக்கை துரோகத்தோட உச்சகட்ட கதை. வாங்க கதைக்குள்ள போகலாம். முதல்ல ஒண்ணு சொல்லிடுறேன், இது ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையா வச்சு கதை. ஆனா எந்த ஒரு சட்ட சிக்கலும் வரக்கூடாதுன்னு இதுல வர்ற பெயர்களான டாக்டர் சஞ்சீவ் மற்றும் ரேகா, இன்னும் சில இடங்கள் எல்லாமே கதைக்காக மாத்தப்பட்டிருக்கு. இந்த தகவல்கள் பொதுவழியிலிருந்து எடுக்கப்பட்டது. இதை நீங்க ஒரு கிரைம் ஆவணப்படமா மட்டும் பாருங்க. நம்பிக்கை இந்த உலகத்துல இதை விட பெரிய பந்தம் எதுவுமே இல்ல. ஒரு மருத்துவர் மேல நாம வைக்கிற நம்பிக்கை கடவுள் மேல வைக்கிற நம்பிக்கை மாதிரி. அதே போல ஒரு கணவர் மேல மனைவி வைக்கிற நம்பிக்கை அதுதான் வாழ்க்கை. ஆனா அந்த நம்பிக்கையே ஒரு நாள் மரணமா மாறினா, அவர் ஒரு மருத்துவர், உயிரை காப்பாத்துறது தான் அவரோட தொழில். வெள்ளை கோட் போட்டுக்கிட்டு நின்னா அவர் ஒரு தெய்வ மாதிரி. ஆனா அதே கைதான் தன்னோட மனைவிக்கு உயிர் ஊசிக்கு பதிலா சாவு ஊசியை கொடுக்குதுன்னா அந்த பயங்கரமான கதை தான் இது. டாக்டர் சஞ்சீவ் இவரு இந்த பக்கத்திலேயே ரொம்ப பெரிய ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட், அதாவது இருதய அறுவை சிகிச்சை நிபுணர். இவரு அவரோட மனைவி ரேகா, அவங்களும் டாக்டர் தான், குழந்தை மருத்துவர். ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டோங்க. வெளியில பார்த்தா செம ஃபேமஸான செம பணக்கார ஜோடி. சஞ்சீவோட கெத்து, ரேகாவோட சிரிப்புன்னு அவங்கள பத்தி பேசாத ஆளே கிடையாது. ஆனா இந்த வெளிச்சத்துக்கு பின்னாலதான் இருட்டு மெல்ல பரவ ஆரம்பிச்சது. டாக்டர் சஞ்சீவ் டாக்டருக்கு சம்பாதிச்சது போதாதுன்னு ஒரு பேராசை. பணம், அதிகாரம், பெரிய பெரிய மருத்துவமனைன்னு ஆசைப்பட்டு போனார். இந்த நேரத்துல தான் ஒரு ஆஸ்பத்திரியோட மேனேஜர் கூட அவருக்கு நெருக்கம் அதிகமாச்சு. அது வெறும் தொழில் ரீதியான பழக்கம் இல்லைங்க, அது ஒரு கள்ளக்காதலா மாறிடுச்சு. பாவம் ரேகா. ஒரு நாள் கணவரோட போன்ல பார்த்த ஒரு மெசேஜ் அவளோட வாழ்க்கையவே புரட்டி போட்டுடுச்சு. அந்த வீட்ல சந்தோஷம் செத்து போச்சு. தினமும் சண்டை சச்சரவு தான். ஆனா ரேகா ஒரு நல்ல மனசுக்காரி. சஞ்சீவ் மேல இருந்த லவ் அவளை விடல. நான் தப்பு பண்ணல, நீதான் என் உலகம்னு சஞ்சீவ் நாடகமாடினத ரேகா நம்பிட்டா. ஏன்னா தான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டவர் இப்படி மாறிடுவாருன்னு அவ எதிர்பார்க்கவே இல்ல. ஆனா சஞ்சீவ் மனசுல ஓடின திட்டம் இருக்கே, அதை யாரும் கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது. கள்ளக்காதலியை விட மனசு இல்ல. அதே நேரத்துல ரேகாவுக்கு சொந்தமான பெரிய சொத்து, அவ பேர்ல இருந்த பெரிய இன்சூரன்ஸ் பணம், இதெல்லாம் சஞ்சீவ் கண்ணை மறைச்சது. ரேகாவை நிரந்தரமா இந்த உலகத்தை விட்டு அனுப்பிட்டா எல்லாமே தனக்கு தான் கிடைக்குமேன்னு முடிவெடுத்தாரு. அவரு டாக்டராச்சே, அவருக்கு தெரியும் எந்த மருந்தை எவ்ளோ கொடுத்தா எந்த ஒரு தடயமும் இல்லாம ஒரு உயிரை எடுக்கலான்னு. அவர் தேர்ந்தெடுத்த ஆயுதம் என்ன தெரியுமா? Potassium chloride. இந்த மருந்து அதிகமா உடம்புக்குள்ள போனா சட்டுன்னு இதயம் நின்னுடும். போஸ்ட்மார்ட்டம்ல கூட மாரடைப்புன்னு சொல்லி ஏமாத்திடலான்னு கணக்கு போட்டாரு. ஒரு டாக்டர் தான் அறிவை கொலையாளியா மாத்திக்கிட்டாரு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒருத்தன் பணம் ஆசைக்காக இந்த அளவு கொடூரமா யோசிப்பானா? ஒரு மருத்துவரோட அறிவே இப்படி தப்பான வழியில போகுமா? உங்களோட கருத்தை உடனே கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த கோரமான இரவு வந்துச்சு. நடுநிசி ஒரு மணி. ரேகா சோர்வுல ஆழ்ந்து தூங்கி போயிருந்தா. சஞ்சீவ் மெதுவா எழுந்தாரு. கையில சிரிஞ்ச், அதுக்குள்ள சாவு. அவர் தன்னோட மனைவியோட பக்கத்துல உட்கார்ந்தாரு. ஒரு செகண்ட் யோசிச்சிருப்பார். ஆனா பேராசையும் கள்ளக்காதலும் ஜெயிச்சிருச்சு. மெதுவா ரேகாவோட மணிக்கட்டுல ஊசிய செலுத்தினாரு. ஒரு டாக்டர் தன்னோட மனைவியோட உயிரை எடுக்க பயன்படுத்தின ஊசி அது. மருந்து உடம்புக்குள்ள போன சில நிமிஷத்துல ரேகாவோட இதயம் நின்னு போச்சு. சஞ்சீவ் ரொம்ப கூலா, எந்த பதட்டமும் இல்லாம ஊசி மருந்துன்னு எல்லா தடயத்தையும் ஆஸ்பத்திரி கழிவுல கலந்துட்டு தூங்க போனாரு. தான் செஞ்ச கொலைய மாரடைப்பா மாத்திர வேலைய முடிச்சாரு. மறுநாள் காலையில நாடகம் ஆரம்பமாச்சு. ஐயோ ரேகான்னு சஞ்சீவ் கதறி அழுதாரு. போலீஸ் வந்துச்சு. முதல் பார்வையிலேயே அவங்களுக்கு சந்தேகம், இவரே ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட், ஆனா இவங்க மனைவிக்கு மாரடைப்பா, விசித்திரமா இருக்கே. ஆனா ரேகாவோட அம்மா அப்பா விடல. கட்டாயப்படுத்தினதுனால போஸ்ட்மார்ட்டம் பண்ண சொன்னாங்க. இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் தான் இந்த வழக்கோட திடீர் திருப்பம். உடல் முழுக்க பார்த்த டாக்டருக்கு மணிக்கட்டுல ஒரு சின்ன ஊசி காயம் தெரிஞ்சது. அது சாதாரண ஊசி இல்ல, அது ஏதோ ஒரு சிறப்பு சிகிச்சைக்கோ இல்லன்னா ரொம்ப நுணுக்கமான மருந்தையோ செலுத்த பயன்படுத்தும் ஊசி. டாக்டர்கள் மேலும் பரிசோதிச்சப்போ ரத்தத்துல இருக்க வேண்டிய பொட்டாசியம் குளோரைடு அளவு சற்றே அதிகமா இருந்ததை கண்டுபிடிச்சாங்க. இதுதான் சஞ்சீவை மாட்டி விட்டுச்சு. போலீஸ் மறுபடியும் வந்தாங்க. இப்போ சஞ்சீவ் டாக்டரோட முகம் மாறி இருந்தது. ஊசி காயம் பத்தி கேட்டதும் தடுமாறினாரு. அப்புறம் கள்ளக்காதல், சொத்து ஆசை, இன்சூரன்ஸ் பணம்னு போலீஸ் ஒவ்வொரு உண்மையா வெளியே கொண்டு வந்தாங்க. ஆஸ்பத்திரியோட ரெக்கார்டுகளை பார்த்தப்போ சஞ்சீவ் அந்த பொட்டாசியம் குளோரைடு மருந்து அழிஞ்சு போச்சுன்னு பொய் சொல்லி திருடிட்டு போன ரகசியமும் உடைஞ்சு போச்சு. சஞ்சீவை உட்கார வச்சு விசாரிச்சப்போ அவர் ஒரு கட்டத்துல உடைஞ்சு போனாரு. கண்ணீரோட தான் செஞ்ச பாவத்தை ஒத்துக்கிறதா சொன்னாரு. ஆம், பணம் ஆசைக்காக தன் மனைவிய கொன்னத அவர் ஒத்துக்கிட்டாரு. அவர் சொன்ன ஒரு விஷயம், அவ அதிகமா கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் முதல்ல மயக்க ஊசி போட்டு அப்புறமா இந்த கொடிய மருந்த போட்டேன்னு சொன்னாரு. இவர் இரக்கமா கொலை செஞ்சாரா இல்லையான்னு தெரியல. ஆனா ஒரு டாக்டர் தான் அறிவை பயன்படுத்தி ஒரு உயிரை கொன்னது உண்மை. இன்னைக்கு டாக்டர் சஞ்சீவ் ஜெயில்ல இருக்காரு. அவரோட டாக்டர் பட்டம் போச்சு, சொத்து போச்சு, ரேகாவுக்கு கிடைச்ச நீதி, சஞ்சீவுக்கு கிடைச்ச தண்டனை. ஆனா இந்த ரெண்டு பேரும் இல்லாம அந்த வீட்ல அவங்களோட குழந்தைங்க நின்னுட்டு இருக்கு. இந்த கதை நமக்கு ஒரு பெரிய கேள்வியை கேட்டுட்டு போகுது. உசுரை காப்பாத்த வேண்டிய டாக்டரும் நம்ம வாழ்க்கை துணையா இருக்கிற கணவனும் இப்படி மாறினா இந்த உலகத்துல நாம யார நம்புறது? நம்ம அருகில் இருப்பவர் நமக்கான தெய்வமா இருக்கிறாரா இல்லையான்னு யோசிக்க வேண்டிய தருணம் இது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சுவாரஸ்யமான நிஜத்துல நடந்த பல கதைகளை, அதுல இருக்கிற உண்மைகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் அமைத்திடுங்க. அப்பதான் நான் போடுற அடுத்த கதையும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். அடுத்த முறை வேற ஒரு பயங்கரமான உண்மை சம்பவத்தோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.